ஆன்மீக அன்பர்கள் இதுவரை கண்டிராத பிரம்மாண்டம். ஐந்து நாட்கள், எழுபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட கலைஞர்கள், ஒரே மேடை, பக்தி வெள்ளத்தில் நம்மை மூழ்கச் செய்யும் ஆன்மீக திருவிழா. ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி பெருமையுடன் வழங்கும் Cycle Pure Agarbatti presents Bhakti Utsavam. Co sponsor by Sri Varma Ayurveda. Bhakti ஒவ்வொரு இந்தியனின் இதய துடிப்பு. பாரத தேசத்தில் அவதரித்த எண்ணற்ற மகான்களின் வரலாற்றினை கேட்பதில் ஏற்படும் பக்தி உணர்வினை நமக்கு வழங்க வருகிறார்கள் ஒப்பற்ற ஆன்மீக பேரறிஞர்கள் மற்றும் தலை சிறந்த பேச்சாளர்கள் velukudi krishnan சுவாமிகள், velukudi ranganathan சுவாமிகள், சொல்லின் செல்வர் manikandan, அக்காரக்கணி ஸ்ரீநிதி சுவாமிகள், திருமதி bharathi baskar, டாக்டர் அனந்த பத்மநாபன் சுவாமிகள், டாக்டர் ராஜசேகர சிவாச்சாரியார், டாக்டர் வெங்கடேஷ், சேங்காலிபுரம் பிரம்மஸ்ரீ சுந்தரராம தீட்சிதர், எழுத்தாளர் இந்திரா சவுந்தரராஜன், ஸ்ரீ dushyant sridhar, திருமதி தேசமங்கையர்க்கரசி ஆகியோர் தங்களின் பேச்சால் பக்தி ஞானத்தை வழங்க வருகிறார்கள். மற்றும் உடையாளூர் டாக்டர் கே கல்யாணராம பாகவதர் மற்றும் குழுவினர் வழங்கும் பகவன் நாம சங்கீர்த்தனம் மற்றும் பகவானின் நாமாவினை சங்கீர்த்தனமாக வழங்குகிறார்கள் ஸ்ரீமதி விஷாகா ஹரி அவர்களின் விஜயஸ்ரீ மாணவர்களின் பஜனை. பழமை மாறாத பக்தி பாடல்களின் மூலம் நம்மை உருகச் செய்ய வருகிறார்கள் இசைக்கலைஞர்கள் ஸ்ரீமதி வினயா கார்த்திக், ஸ்ரீமதி வித்யா கல்யாணராமன், ஆர் பி ஸ்ரவன், சாய் விக்னேஷ் மற்றும் சந்தோஷ் சுப்பிரமணியம் குழுவினர். கடவுளின் லீலைகளை நாட்டிய நாடகமாக பக்தி ரசம் பொங்க வழங்குகிறார்கள் டாக்டர் பத்மா சுப்பிரமணியம் குழுவினர் மற்றும் அர்ச்சனா மகேஷ் குழுவினர். ஸ்ரீ ஞானமுத்ரா அகாடமியா பரதநாட்டியம் ஆசி வழங்கி தனது அருளுரையுடன் துவங்கி வைக்கிறார் பெஜாவர் உடுப்பி மடத்தின் பீடாதிபதி ஸ்ரீ ஸ்ரீ விஸ்வ பிரசன்ன தீர்த்த சுவாமிகள். ஒவ்வொரு நாளும் மகான்களின் பக்தி சரித்திரம், கடவுளின் பக்தி பாடல்கள், நாட்டிய நாடகங்கள் என இதுவரை எவரும் கண்டிராத பக்தியின் புது அனுபவத்தினை பெற வாருங்கள். Cycle Pure Agarbatti presents Bhakti Utsavam. Co sponsor by Sri Varma Ayurveda. நடைபெறும் நாள் ஆகஸ்ட் இருபத்தி ஆறு முதல் முப்பது வரை. இடம் வாணி மகா, டி நகர், சென்னை. தினமும் மாலை நான்கு மணி முதல். இந்நிகழ்ச்சிக்கான இலவச அனுமதி சீட்டினை பெறும் இடங்கள்: ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சி, அண்ணா நகர் மேற்கு, கவசம் கனெக்ட் அலுவலகம், சேத்துப்பட்டு, வாணி மகால், டி நகர். மேலும் விவரங்களுக்கு nine six triple seven six one three five two. Bhakti Utsavam title sponsor Cycle Pure Agarbatti, பிரார்த்தனையின் நறுமணம். Co sponsor Sri Varma Ayurveda, health, harmony and happiness.